Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி குழந்தைகளுக்கு பிடித்த தேன்கூடு நெய்யப்பம். பாருங்கள், தேன்கூடு மாதிரியே இருக்கும். இது நம்ம நெய் நிறைய சேர்த்து பண்ணதுனால நெய்யப்பம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக பஞ்சு போல் இருக்கும். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து 4 மணிக்கூர் ஊறப்பட்டு வச்சுருக்கேன். குறைஞ்சது 4 மணிக்கூர் ஊறணும். இந்த கப்புக்கு தான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ அது இருக்கட்டு. இப்போ இதுக்கு 3/4 கப்பு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெல்லம் இருக்குன்னா வெல்லம் எடுத்துக்கிடுங்க, கருப்பு கட்டி இருக்குன்னா கருப்பட்டி எடுக்கலாம். இப்போ நம்ம அரிசியை தண்ணியை நல்லா வடிகட்டிக்கிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. 1/4 கப்பு துருவுன தேங்காய், ஒரு 1/4 கப்பு சாதம். நம்ம வடித்த சாதம் தான், பழைய சாதம் இருக்கக்கூடாது. இதுக்கு ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. எவ்வளவு நைஸாக அரைச்சா எடுக்க முடியுமோ அவ்வளவு நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்போ மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. அதிகமாக தண்ணி விட்டுற வேண்டாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல நாட்டு சக்கரை, அதையும் போட்டு அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாகுபதம் எதுவும் வேண்டாம். உங்களுக்கு நாட்டு சக்கரை இல்லைன்னா கருப்பு கட்டி, கருப்பு கட்டி இல்லைன்னா வெல்லம் எல்லாம் பொடிச்சு 3/4 கப்பு சேர்த்துடுங்க, கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பொடி இல்லை அப்படின்னாக்கி அரிசி அரைக்கும் போதே ஒரு 3 இல்லைன்னா 4 ஏலக்காயை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ நல்லா கரைஞ்சி வந்துட்டு இப்போ நம்ம அரிசி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இதை உடனடியாக அதிலேயே விட்டுருங்க. நல்லா சூடாக இருக்கும்போதே விட்டுறணும். இப்போ உடனடியாக கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா நம்ம விட்ட இடத்துலையே அது வெந்துடும் மாவு, மற்ற இடத்துல வேகாது. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கட்டு ஒரு சைடில். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு 1 டேபிள் ஸ்பூன் நெய் விடுங்க. நெய் கொஞ்சம் அதிகமாக விட்டால் நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் விடலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காயை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கொஞ்சம் செவந்து வரணும். பாருங்க, கொஞ்சம் செவந்து வந்த உடனே இதில் 1 டீஸ்பூன் நான் கருப்பு எள்ளு போடுவேன். உங்களுக்கு கருப்பு எள்ளு இல்லை அப்படின்னா வெள்ளை எள்ளு போடுங்க. இது போடாட்டாலும் நடக்கும். எள்ளுகள் இல்லைன்னா போடாட்டாலும் நடக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சதும் நம்ம இறக்கி அந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதிலே விட்டுடலாம். நெய்யோடையே போட்டுருங்க. அப்படின்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கு செய்யறதுனால நல்லா நெய் சேர்க்கலாம். பெரியவங்களுக்குன்னா இவ்வளோ நெய் சேர்க்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் நீங்கள் வறுத்து போட்டால் போதும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். பாருங்கள் எப்படி இருக்கணும். தோசை மாவு பக்குவத்தோடையும் கொஞ்சம் தண்ணி போல் இருக்கணும். இப்போ இதில் 2 பிஞ்சு பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டுருங்க. இது நாட்டு சக்கரை என்னன்னால உங்களுக்கு உப்பு இருக்காது, அதனால் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுருங்க. வெல்லத்தில் சில வெல்லத்தில் உப்பு இருக்கும், அதனால் உப்பை பார்த்து தான் நீங்கள் போடணும். பாருங்கள், நல்லா கரைச்சி விட்டு வச்சுருங்க. இப்போ அடுப்பில் ஒரு ஆப்பச்சட்டியை வச்சிடலாம். ஆப்பச்சட்டி உங்களுக்கு என்ன சட்டி இருக்கோ அதையும் வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சமாக நெய் விடுங்க. நெய் விட்டுட்டு ஒரு கரண்டி மாவை விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு 2 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சமாக நெய் விடுங்க. பெரியவங்களுக்குன்னா நெய் அதிகமாக விட வேண்டாம், லேசாக எண்ணெய் மட்டும் தடவுனா போதும். பாருங்கள், இப்போ ஒரு கரண்டி மாவை போட்டுருங்க. போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை நிதானமாக எரிய விடுங்க. அப்படின்னா தான் நல்லா வேகும், இல்லைன்னா கொஞ்சம் வேகாமல் இருக்கும். அதனால் இன்னும் மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. பாருங்கள், அப்போ நாங்கள் எவ்வளோ பொங்கி வந்து இருக்குது பாருங்கள். இதே போல் நம்ம எல்லாம் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் தான் இருக்கும். நல்ல வாசனையாக இருக்கும். நெய் தேங்காயோட வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா சூடு. பாருங்கள், எவ்வளோ தேன் கூடு போல் இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்ல வாசனையாகவும் இருக்குது. எவ்வளோ தேன் கூடு மாதிரி எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.